Welcome to NCERT math channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 1.3.1 estimation chapter 1ல் இருக்கக்கூடியது. எஸ்டிமேஷன்னா என்னென்னா மதிப்பீடு. மதிப்பீடு பற்றி பார்க்க போகிறோம். 5 விஷயம் நம்ம மதிப்பீடை பற்றி தெரிஞ்சுக்கணும். என்ன, எப்படி, எதற்கு, எங்கு இதை யூஸ் பண்ணுறோம். மதிப்பீடுனா என்ன? மதிப்பீடுனா என்ன? இது ஒரு தோராயமான ஒரு கணக்கீடு, சரிங்களா? இது துல்லியமாக இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இது எப்படி யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, எப்படியெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க? இதை வந்து நம்ம ஒரு 13ன்னு சொன்னால் நம்ம ஒரு 10ன்னு எழுதுவோம். அப்படி தோராயமாக இப்போ எவ்வளவு நட்சத்திரங்கள் இருக்குன்னு கவுண்ட் பண்ண சொன்னால் நம்ம தோராயமாக தானே பண்ணுவோம், துல்லியமாக நம்மளால் பண்ண முடியாது. ஸோ அது மாதிரியான இடத்துல வந்து இதை யூஸ் பண்ணுறாங்க. எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னா, இது வந்து நம்மளோட நேரத்தை மிச்சப்படுத்துதுன்னு சொல்லி யூஸ் பண்ணுறாங்க, சரிங்களா? எங்கெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு வீட்டில் ஒரு கொண்டாட்டம் நடக்குது, ஒரு பிறந்தநாள் கொண்டாட்டம் நடக்குது. அதுக்குன்னு நம்ம வந்து விருந்தினர்களை கூப்பிடுறோம். நம்ம இவ்வளோ விருந்தினர்கள் தான் வருவாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. நம்ம சாப்பாடு அதிகமாகவும் வாங்குவோம், கம்மியாகவும் வாங்குவோம். நம்ம ஒரு அளவில் வாங்கினோம்னா அதிகமான விருந்தினர்கள் வந்தால் நம்மளால் சமாளிக்க முடியாது. நம்ம என்ன பண்ணுவோம், கொஞ்சம் அதிகமான சாப்பாடு வாங்கி வச்சுருவோம். அதனால நம்மளால் விருந்தினர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்ம கவனிச்சிக்க முடியும். ஸோ இதுவே நிதியமைச்சர் பார்த்திங்கன்னா நம்மளோட நாட்டோட நிதி அறிக்கையை வாசிக்கும் போது நம்ம ஒவ்வொரு தலைப்பும் கீழும் இவ்வளவு செலவாகும், இவ்வளவு செலவாகும்னு ஒரு தோராயமான ஒரு கணக்கீடை தான் அவங்க கொடுப்பாங்களே தவிர இவ்வளவு துல்லியமாக செலவாகும்னு எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. எப்படின்னா, போன வருஷத்தை கணக்கீடை கூட நம்ம அவங்க துல்லியமாக கொடுக்க முடியும். அடுத்த வருஷத்தோட கணக்கீடை அவங்க தோராயமாக தான் கொடுக்க முடியும், சரிங்களா? அதுவே இன்னமும் நிறையா சொல்லலாம். இதுக்கு எடுத்துக்காட்டாக, அதாவது நம்ம தொலைக்காட்சி பார்த்துட்டு இருக்கும்போது அவங்க சொல்லுவாங்க, இவ்வளவு வந்து மக்கள் வந்து எவ்வளோ 51,000 மக்கள் வந்து இந்த கால்பந்து விளையாட்டு போட்டியை வந்து அரங்கத்தில் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. 51,000 அப்படிங்கிறது 50,500லேருந்து 51,500 வரைக்கும் எது வேணாலும் சொல்லலாம். அதுக்குள்ளே இருக்கிற எல்லா எண்களுமே 51,000 அப்படிங்கிற ஒரு approximate நம்பரை தான் குறிக்கும். இதுக்குள்ளே என்ன நம்பர் இருந்தாலும் அவங்க 51,000 சொன்னால் தப்பு கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அதுவே நம்ம வீட்டிலேருந்து 41 மில்லியன் மக்கள் வந்து தொலைக்காட்சி மூலமாக அந்த கால்பந்து போட்டிகளை வந்து அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னால் அதுவும் ஒரு தோராயமான எண் தான். அந்த 40 மில்லியன் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அது 39,000 மில்லியன்லேருந்தும் இல்லை 41,500 மில்லியன் அதுக்குள்ளே இருந்தாவே அது 40 மில்லியன் தான். சரியா? அது வந்து ஒரு தோராயமான கணக்கு தான். எப்போவுமே இந்த தோராயமான கணக்கு அப்படிங்கிறது எதுக்காக சொல்கிறாங்கன்னா, இந்த துல்லியமான கணக்கு கண்டுபிடிக்க முடியாதவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா தோராயமான ஒரு கணக்கு சொல்கிறாங்க இல்லையா? இப்போ நம்ம சாப்டருக்குள்ளே இருக்கிற செக்ஷன் பார்க்கலாம். 1.3.2 estimating in the nearest tens by rounding off. அதாவது என்னென்னா நியரஸ்ட் டென்ஸ்ன்னு சொல்லுவாங்க, நியரஸ்ட் ஹண்ட்ரட்ஸ்ன்னு சொல்லலாம், நியரஸ்ட் தௌசண்ட்ஸ்ன்னு சொல்லலாம். இந்த மூணு செக்ஷனுக்குமே இது ஒரு பொதுவான ஒரு எடுத்துக்காட்டை நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ நான் வந்து ஒரு 3 நம்பர்ஸ் தரேன். அந்த 3 நம்பரை நீங்கள் வந்து உங்களோட ஸ்கேல் இருக்கு இல்லையா, நீங்கள் ஸ்கேல் யூஸ் பண்ணுவாங்க இல்லையா, ஒரு பாக்ஸில் நீங்கள் ஸ்கேல் 1 2 3 எண்கள் இருக்கும் இல்லையா, அளவு எடுக்கிறதுக்கு ஒரு அளவுகோல் இருக்கும். அந்த அளவுகோலில் 6 7 17, இந்த 6 7 17 மூணையுமே நீங்கள் வந்து குறிச்சிக்கோங்க. அந்த குறிச்சிட்டு 7ங்கிறது எதுக்கு பக்கமாக இருக்குது? 6க்கு பக்கமாக இருக்கா, இல்லை 17க்கு பக்கமாக இருக்கா, இல்லை 10க்கு பக்கமாக இருக்கா, எதுக்குன்னு சொல்லுங்கள். இப்போ 7ங்கிறது நியரஸ்ட் டென்ஸ், அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா பக்கமாக இருக்கக்கூடிய 0வில் முடியக்கூடிய எண்கள் பக்கத்தில் எது இருக்கோ அதில் தான் roundoff பண்ணுவாங்க. இப்போ 7ங்கிறது பக்கமாக இருக்கக்கூடியது 10 பக்கத்தில், 7 வந்து நம்ம 10ன்னு roundoff பண்ணலாம். ரவுண்ட் ஆஃப்னால் என்னென்னா தோராயமான கணக்கீடாக 7 10ஆக நம்ம தோராயமாக கணக்கிடலாம். 2 0வாக தான் நம்ம தோராயமாக கணக்கிட முடியும். 17 20ஆக தான் நம்ம தோராயமாக கணக்கிட முடியும். சரிங்களா? 15க்கு மேலே வந்துட்டாவே அது 20ஆல் தான் நம்ம தோராயமாக கணக்கிடலாம். இதுவே இது வந்து 2 நம்பர் ஒரு நம்பர்னால் சரி, 3 நம்பர்னால் எப்படி கணக்கிடுறது? அதெல்லாம் வந்து ஹண்ட்ரட்ஸ் ரவுண்ட் ஆஃப்னு சொல்லுவாங்க. ஹண்ட்ரட்ஸால் roundoff பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க. 230 200ஆக நம்ம தோராயமாக கணக்கிடலாம். 270 நம்ம 300ஆக தோராயமாக கணக்கிடலாம். 330 நம்ம ஒரு 300ஆக தான் நம்ம தோராயமாக கணக்கிட முடியும். ஸோ அதுவே 4 நம்பர், அதாவது 1000மாக நம்ம roundoff எப்படி பண்ணுறதுன்னா 2700 நம்ம 3000மாக roundoff பண்ணலாம். 2300 நம்ம 2000மாக தான் roundoff பண்ண முடியும். 3700 நம்ம 4000மாக roundoff பண்ணலாம். 3200 நம்ம 3000மாக roundoff பண்ணலாம். இப்படி தான் இதுவும் லட்சத்துலேயும் இதே மாதிரியான விஷயந்தான். இப்போ 2,70,200ன்னு வச்சுக்கோங்களேன். அதை நம்ம எப்படி roundoff பண்ண முடியும்? அதாவது ரவுண்ட் ஆஃப்னா என்ன, தோராயமான கணக்கீடாக எப்படி நம்ம மாற்ற முடியும்? 3 லட்சமாக தான் அவங்க வந்து தோராயமான கணக்கீடாக அவங்க வந்து பார்ப்பாங்க. என்னதான் அதை விட அது ஜாஸ்தியாக இருந்தாலும் அதனால் அதுதான் தோராயமான கணக்கீடுன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி தோராயமான கணக்கீடில் கூட்டலும் கழித்தலும் எந்த அளவுக்கு நம்ம பண்ண முடியும், எப்படி பண்ண முடியுங்கிறத அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Thank you for watching my video. Subscribe NCERT for more math related competitive exams related videos.